முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான பெரிய புராண சிந்தனை வகுப்பிலே நாம் கண்ணப்ப நாயனாருடைய புராணத்தை சென்ற வகுப்பு தொடங்கி சிந்தித்து வருகிறோம். அதில் கண்ணப்ப நாயனாருடைய ஊர் பொத்தப்பி நாட்டில் இருக்கக்கூடிய உடுப்பூர் என்கின்ற ஊர். அந்த ஊர் எப்படி வளம் பொருந்தியதாக இருந்தது, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் எப்படி இருந்தார்கள், அவர்களுடைய கலாச்சாரம் என்ன, இதையெல்லாம் சென்ற வகுப்பில் பார்த்தோம். அடுத்தது அவருடைய தாய் தந்தை நாகனும் தத்தம் எப்படி இருந்தார்கள் என்பதை காட்டியிருந்தார். அதனை அடுத்து அவர்கள் இருக்கிற குழந்தை பேர் இல்லை என்பதை பார்த்தோம். அவர்கள் குழந்தை பேர் இல்லாமையினால என்ன செய்தார்கள்? கோவிலுக்கு போனாங்களா, முருகப்பெருமானை வழிபாடு செய்தார்கள். முருகப்பெருமானை வழிபாடு செய்த மாத்திரத்தில் அவர்களுக்கு கரு தங்கி கண்ணப்ப நாயனார் திருவவதாரம் செய்தார். கண்ணப்ப நாயனார் திருவவதாரம் செய்த உடனே அவங்க அப்பா தூக்கி பார்த்தார். தூக்கின உடனே எப்படி இருந்தார் சாமி? திண்ணன்னு இருந்தார். அதனால திண்ணன்னு பேர் வச்சாச்சு. அதோட சென்ற வகுப்புல நிறைவு பண்ணிவிட்டோம் இல்லையா? அது 17வது பாட்டா, அதோட நம்ம நிறைவு செய்தாச்சு. 18வது பாட்டு நம்ம பார்க்க வேண்டும் இன்றைக்கு இல்லையா? கண்ணப்ப நாயனார் புராணத்தில் அண்ணலை கையில் ஏந்தற்கு அரிமையால் உரிமை பேரும் திண்ணன் என்று இயம்பும் என்ன தின் சிலை வேடரார்த்தார். அந்த குழந்தைக்கு திண்ணன் என்று பெயர் வைத்த மாத்திரத்தில் வேடர்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்க? ஆர்க்கிறார்கள். திண்ணன் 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 என்று சப்தம் செய்கிறார்கள். புண்ணிய பொருளாய் உள்ள பொருவில் சீர் உருவினானை கண்ணினுக்கு அணியா தங்கள் கலன் பல அணிந்தார் அன்றேயே. இந்த குழந்தைய பார்த்த மாத்திரத்தில் எல்லாரும் அவரவருடைய அணிஞ்சிருக்கக்கூடிய செயின், டாலர்ஸ் இதெல்லாம் கழட்டி இந்த குழந்தைக்கு போடுறாங்க. இன்றைக்கு நாம் வழக்கத்தில் வைத்திருக்கிறோம் இல்லையா? ஒரு குழந்தையை பார்க்க போனோம்னா அதுக்கு மோதிரம் போடுறது, செயின் போடுறது, இதெல்லாம் மக்கள் வழக்கத்தில் இருக்குது. அதுபோல் அவங்களும் செய்கிறார்கள் என்பதை சொல்கிறார். இப்போ குழந்தை பிறந்ததுலேருந்து முதல் நாள், இரண்டாம் நாள், மூணாம் நாள் காப்பு செய்ய வேண்டும் குழந்தைய. நம்ம வழக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்து 16 நாள் வரைக்கும் எதுவும் செய்ய மாட்டாங்க. அதற்கு பிறகு தான் வழிபாடு செய்து அதற்கு பிறகு தான் காப்பு எல்லாம் கட்டுவாங்க. அவர்களுக்கு சம்பிரதாயம் வேறு இல்லையா, அதுக்கேற்ப அங்கே நடக்கிறது. வரை உரை கடவுள் காப்பு மரக்குடி மரபில் தங்கள் புறையில் தொன்முறைக்கு ஏற்ப பொருந்துவ போற்றி செய்து பிறையிலம் தளிரும் சூட்டி வேம்பிழைத்து இடையே கோத்த அரைமணி கவடி கட்டி அழகுற வளர்க்கும் நாளில் என்று ஒவ்வொரு நாளாக வளர்க்க தொடங்குகிறார்கள். குழந்தைக்கு என்ன அணிவிக்கிறார்கள் காப்புக்காகனா, நம்ம பிள்ளைங்க கையிலலாம் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டீங்கன்னா பால்மணி செட்டுன்னு ஒன்று விற்கும் இல்லையா? பிள்ளை பிறந்தோடனே 16 படைக்கிற அன்னைக்கு போய் வாங்கிட்டு வாங்க. அதில் பால் மணின்னு ஒரு வெள்ளை கலரில் மணி இருக்கும் கழுத்தில் போடுறது. வசம்பு சின்ன சின்னதாக அதை கட் பண்ணி அதை இதில் நூலில் கோர்த்து கையில் கட்டிடுவாங்க பிள்ளைக்கு. எதுக்கு அது?
அது வாயில் வைக்கிறது வசம்பினுடைய சாரம் உள்ளே இறங்கி பிள்ளைக்கு செரிமானத்துக்கு நன்றாக இருக்க வேண்டும். இதெல்லாம் மக்கள் வழக்கத்தில் வச்சிருக்கிறாங்க இல்லையா? அதுபோல் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொல்கிறார். வரை உரை கடவுள் காப்பு மரக்குடி மரபில். அவர்களுக்கு குலதெய்வம்னு ஒன்று இருந்திருக்கும் இல்லையா? வரை உரை கடவுள் நரத. வரைனா மலை, மலையில உறையக்கூடிய தெய்வங்கள் என்று பார்க்கிறோம். இந்த காந்தாரா படத்தில் கூட பார்க்குறோம் இல்லையா? காந்தாரால அதில் ஃபஸ்ட்டு பழங்குடியின மக்களை தானே காண்பிக்கிறாங்க. அவர்களுடைய தெய்வம் தானே அந்த அரசன் கூட்டு அந்த படம் பார்த்தீங்களா எல்லாரும்? சரி, பார்க்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் அந்த கடவுள் காட்டில் உறையக்கூடிய தெய்வம் அது. அதுபோல் இங்கேயும் காட்டில் உறையக்கூடிய தெய்வம் அவர்களுக்கு தெய்வமாக அது இருக்கிறது. அந்த தெய்வத்தை எண்ணி காப்பு செய்கிறார்கள். இது அவர்களுடைய வழக்கம். ஞானசம்பந்த பெருமானார் குழந்தை பிறந்தார். அதுக்கு அவங்க அம்மா அதே நம்மளுக்கும் காப்பு செய்வாங்க, நம்ம வீட்லேயும் காப்பு செய்வாங்க இல்லையா? காப்புனா ஐம்படை தாலின்னு ஒன்று கட்டுவாங்க இல்லையா? கருப்பு கயிறு கட்டுவாங்க, மந்திரிச்சு கயிறு கட்டுவாங்க, இதெல்லாம் பண்ணுவார்கள். அதனால் ஞானசம்பந்தருக்கு அவங்க அம்மா என்ன காப்பு கட்டினாங்களாம்? வேறு பல காப்புகள் மிகை என்று நீரு திரு நெற்றி மேல் நிறைவித்தார் என்று காட்டுகிறது பெரிய புராணம். அவங்க அம்மா குழந்தைக்கு ஞானசம்பந்தருக்கு என்ன காப்பு செஞ்சாங்களாம்? பிள்ளை பிறந்தோடனே தூக்கி திருநீரை பூசி விட்டாங்களாம். அதுதான் அவருக்கு காப்புன்னு. இவருக்கு போய் வேறு நம்ம வழக்கத்துக்கு திருநீற்றத்தை தவிர வேற என்ன காப்பு இருக்குது? திருநீற்றுக்கு மேலே என்ன இருக்குது? ரக்ஷா வேறு எதுவும் உண்டா? வேற எதுவும் இல்லை. அதனால் பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீர் என்று அதை காட்டுகிறார். அதனால் ஞானசம்பந்தருக்கு அவங்க அம்மா என்ன பண்ணாங்களாம்? வேறு பல காப்பு மிகை என்று நீரு திரு நெற்றி மேல் நிறைவித்தார் என்று காட்டுகிறோம். திருநீரை பூசி விட்டுருக்காங்க. அதே போல் ஞானசம்பந்த பெருமான் முதல் தலையாத்திரை செஞ்சிருப்பார். அது மூன்றாவது தலையாத்திரை செஞ்சிருப்பார். சிதம்பரத்துக்கு போயிட்டு சிதம்பரத்துலேருந்து நெல்வாயில் அறத்துறைக்கு போகிறார். அங்கே அவருக்கு பல்லாக்கு கிடைக்கிறார். அப்போ தான் சுவாமி பல்லாக்கு கொடுக்குறார். பல்லாக்கு, சின்னம், முத்துக்குடை எல்லாம் வாங்கிட்டு வரார் சாமி. எல்லாரும் நம்ம ஊர் பிள்ளை இப்படி அற்புதம் செய்து விட்டு வருகிறாரே என்று எல்லாம் ஆச்சரியமாக ஊரே திரண்டு எல்லையில் வரவேற்குது சீர்காழிக்குள்ள நுழையும் பொழுது. அப்போது பகவதி அம்மையார் ஞானசம்பந்தருடைய தாயார் அவங்க மட்டும் என்ன எடுத்துகிட்டு போனாங்கன்னா திட்டு நிறைய திருநீர் எடுத்துகிட்டு போனாங்களாம். அவருக்கு அதுதான் பிடிக்கும் என்று ஒன்று பெரிய புராணம் காட்டுகிறது. அதுபோல் இவங்க வரையுறை கடவுள் காப்பு என்று சொல்கிறார். அந்த தெய்வத்தை வேண்டி மரக்குடி மரபில் தங்கள் புறையில் தொன்முறைக்கு. புறைனா குற்றம் அர்த்தம். கண்ணில் புரை ஓடுன்னு சொல்கிறோம் இல்லையா? கண்ணில் கேட்ராக்ட்னு ஒன்று வந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்லுவாங்க? புறை விழுந்து போச்சுன்பாங்க. அது குற்றம். புறையில் அப்படின்னா குற்றம் இல்லாத, தொன்முறைமைக்கு ஏற்ப. அதனால தான் அவங்கவுங்க வழக்கத்தில் என்ன இருக்குதோ அதை தான் கை கொள்ளணும். இன்றைக்கு மக்கள் என்ன பண்ணுறாங்க? வேறு வேறு சாதி வழக்கத்தில் வேறு வேறு பாரம்பரியத்தில் உள்ளதெல்லாம் கை கொண்டு கொண்டு அவங்க அதை செய்கிறாங்க, அதெல்லாம் நாமளும் அதை செய்வோம், இவங்க அதை செய்கிறாங்க, இதெல்லாம் நாமளும் அதை செய்வோம் என்று சொல்லிவிட்டு அவங்க அவங்களுக்குள்ள வழக்கத்தை கையில் விட்டுறாங்க. ஆனால் சேக்கிழார் சாமி என்ன சொல்கிறாங்க பாருங்க, இந்த காட்டுவாசிகளுடைய வழக்கத்தை புறையில் தொன்முறைமைங்கிறார். அவங்களுடைய வழக்கத்தை என்ன சொல்கிறார்? குற்றமில்லாத வழக்கம் என்று சொல்கிறார்.
புறையில் தொன்முறைமைக்கு ஏற்ப பொருந்துவ போற்றி செய்து, அவர்களுக்கு ஏற்ப அந்த முறையில் எதெல்லாம் பொருந்துமோ அதை செய்கிறார்கள். இப்போ பிறை இளம் தளிரும் சூட்டி, இப்போ வேம்பு விரையிலன்னா வாசனை மிக்க தளிர்களை சூட்டுவது ஒரு வழக்கம். அடுத்தது வேப்பங்குச்சி சொல்றதுனால அது வேம்பு தழை என்றே வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ நம்ம குழந்தை பிறந்ததுன்னா என்ன வைப்பாங்க தலையில்? அம்மாவுக்கு வேப்பிலை சொறி அனுப்புறது பார்க்கலாம். இங்கே உண்டாது, இந்த நாட்டில் உண்டு. வேப்பிலை கொஞ்சம் உடனே தள்ள சொல்லிட்டு வரும். மாசமாக இருந்தாலும் தள்ள சொல்லிட்டு வருவாங்க, குழந்தை பிறந்தாலும் தள்ள சொல்லிட்டு வருவாங்க. பால் வாசத்துக்கு இந்த நீச்ச தேவதையெல்லாம் பின்ன வரக்கூடாதுங்கிறதுக்காக குழந்தைக்கு இடுப்பில் வேப்பிலை சொறி வைப்பாங்க. இதெல்லாம் வழக்கத்தில் இருக்கு இல்லையா? அதோட மட்டும் இவங்க நிற்கலையாமா, வேப்பம் குச்சை இழைச்சி இடுப்பில் கட்டி விடுறாங்களாம். வேம்பே பாதுகாப்பு. இந்த குறிப்பு சேக்கிழார் சுவாமி சொல்றாரு பாருங்க. விரையிலம் தளிரும் சூட்டி வேம்பு இழைத்து இடையே கோத்த அரைமணி. இடுப்புல மணி கட்டுறாங்க, அதுக்கு இடையில என்னத்தை கோத்துருக்காங்க? வேப்பம் குச்சி இழைச்சி அதில் கோத்து கட்டியிருக்காங்க. இதை சேக்கிழார் சுவாமி அங்கீகரிக்கிறார் இல்லையா? வேம்பிழத்து இடையே கோத்த அரைமணி கவடி கட்டி அழகுற வளர்க்கும் நாளில், அழகாக அந்த பிள்ளை வளர்த்து கொண்டிருக்கும் பொழுது வருமுறை பருவம் தோறும் வளமிகு இறப்பில் சிறப்பில் தெய்வ பெருமடை கொடுத்து தொக்க பெருவிரல் வேடற்கு எல்லாம் திருமலி துழனி பொங்க செழுங்களி மகிழ்ச்சி செய்தே அருமையில் புதல்வர் பெற்ற ஆர்வமும் தோன்ற வைத்தார். ஒவ்வொரு பருவத்துக்கும் மாதம் மாதம் பருவம் மாறும் குழந்தைக்கு. ஆண்பால் பிள்ளைக்கு, ஆண் பிள்ளைக்கு 10 வகை பிள்ளை தமிழில் என்னென்ன வருது? சப்பானி, வருகை பருவம், சப்பானி பருவம், அப்புறம் செங்கீரை பருவம், அப்படியே வரிசையாக வருது இல்லையா? காப்பு பருவம், அதான் காப்பு சொன்னார் இப்போ. அடுத்து செங்கீரை பருவம், அப்புறம் தாள், சப்பானி, கை கொட்டல், அப்புறம் அம்புலி பருவம், அப்புறம் அவன் சிற்றில் சிற்றில் சிறுபறை சிறுதேர், இப்படியாக 10 பருவங்கள். ஒவ்வொரு பருவத்துக்கும் விழா எடுக்கிறார் இவங்க அப்பா. பணக்கார வீட்டு பிள்ளை இல்லையா, ராஜா வீட்டு பிள்ளை. அதனால என்ன செய்கிறார்? பருமுறை பருவந்தோறும் வளமிகு சிறப்பில், ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறார். தெய்வ பெருமடை கொடுத்து, மடைனா படையல், சோற்று படையல்னு அர்த்தம். தெய்வங்களுக்கு, அவர்களுடைய தெய்வங்களுக்கு படையல் பொங்கல் வச்சு வழிபாடு செய்கிறது. தொக்க பெருவிரல் வேடற்கு எல்லாம் வீரம் பொருந்தி அந்த கூட்டத்துக்கு என்ன செய்கிறார்? திருமலி துழனி பொங்க, துழனினா வாத்தியம் இல்லை, வாத்திய இசைகளோடு கூடிய இன்பம், செழுங்களி மகிழ்ச்சி செய்தே அவர்களுக்கு விருந்து முதலியவை வைக்கிற ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்லாம் இருக்குது. ஒவ்வொரு மாசத்துக்கும் விழா நடக்குது.
அருமையில் புதல்வர் பெற்ற ஆர்வமும் தோன்ற உய்த்தார். இப்படியாக ஒரு ஆண்டு நிறைவாகிறது. 10 பருவத்துக்கும் 10 மாதம் போயிடுது இல்லையா? அப்போ ஒரு ஆண்டு திரும்புது. அது எப்படி சொல்கிறார்? ஆண்டு எதிரணைந்து. ஒரு ஆண்டுங்கிறது எப்படி அழகாக சொல்ல பாருங்க சேக்கிழார் சாமி. அந்த ஆண்டு திரும்ப வருது. ஆண்டு எந்த மாதமோ எந்த நாளோ அதே மாதத்தில் அதே நாள் தானே நமக்கு பர்த்டே. அது சொல்லுகிறார். ஆண்டு எதிரணைந்து செல்ல விடும் அடித்தளர்வு நீங்கி. ஒரு வயசுல பிள்ளை நடக்க ஆரம்பிச்சிருமா? பொம்பளை பிள்ளைங்க எத்தனை மாசத்துல நடக்கும்? 8 மாசத்துல எடுத்தடி வைக்கணும் ஒரு பழமொழியா இருக்கு மக்கள் வழக்கத்தில் இல்லையா? பொம்பளை பிள்ளைங்க 8 மாசத்துல நடக்கணும், ஆம்பளை பிள்ளை 10 மாசத்துல ஓரளவுக்கு தத்தி தத்தி நடக்க ஆரம்பிப்பான். அதனால இப்போதான் கண்ணப்ப நாயனார் நடக்க ஆரம்பிக்கிறார் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வருஷம் ஆனதுனால. பொன் திகழ் சிறு புன் குஞ்சி. இப்போ பிள்ளைக்கு சிட்டு கட்டுற அளவுக்கு முடி வளர்ந்துடும் இல்லை? பிறவியில் கொஞ்சம் முடி இருக்கும், ஒரு வயசுல சிண்டு கட்டுற அளவுக்கு முடி வளர்ந்துடும். இப்போ நாம் ஒரு வயசுல என்ன செஞ்சிருவோம்? மொட்டை அடிச்சிருவோம் இல்லையா? இவர்களுக்கு அது இருக்கான்னு தெரியல. ஆனால் மொட்டை அடித்த விசேஷம் ஒன்று இருக்குது நம்ம பெரிய புராணத்தில் குழந்தைக்கு. அது சேர்ந்த சிறுத்தொண்ட நாயனார் புராணம். சிறுத்தொண்ட நாயனார் சீராள தேவருக்கு அந்த வயதில் மொட்டை அடித்தார். மயிர்வினை மங்களம் செய்துன்னார். அதுக்கு அவன் மொட்டை அடிச்சான்னு சொல்லக்கூடாது, அதை பிள்ளைக்கு மொட்டை அடிக்க போகிறோன்னு சொல்லக்கூடாது. என்ன பண்ணணும்? அதுக்கு பேர் என்னவா? மயிர்வினை மங்களம் அப்படின்னு சொல்லுகிறார் நம்முடைய சேக்கிழார் சாமி. அதுக்கு பேர் சரிதானே? குழந்தைக்கு பிறந்த முடி எடுக்கிறதுங்கிறாங்களே அது. அப்போ பருமுறை பருவம் தோறும் அது சொல்லியாச்சா? ஆண்டு எதிரணைந்து செல்ல விடும் அடித்தளர்வு நீங்கி. ஒவ்வொரு ஆண்டும் செல்ல செல்ல அந்த ஒரு ஆண்டு வந்த உடனே அடித்தளர்வு நீங்கி நடக்கிறார். தத்தி தத்தி நடக்கிறது இப்போ நல்லா நடக்க ஆரம்பிக்கிறார். பூந்திகள் சிறு புன் குஞ்சி. குஞ்சினா ஆண் பிள்ளையோட முடிக்கு பேர் குஞ்சின்னு பேர். விளக்கம் புரியுதுங்களா? ஆண் பிள்ளையோட முடிக்கு பேர் குஞ்சி. அதனால அஞ்சு போய் களிமலை அழலோம்பு மப்பூதி குஞ்சி பூவாய் நின்றாய் சேவடியாய் கோடியேன்னு அப்பூதியடிகள் நாயனாருடைய முடியில சுடிக்குள்ள பூவாக பெருமானுடைய திருவடி இருக்குன்னு காட்டுகிறார் அப்பர் சாமி. அதனால சிறு பொன் குஞ்சி புலிவுகிர் சுட்டியே சாத்தியே நெத்தி சுட்டி சாத்துறார் அந்த பிள்ளைக்கு. என்னதை நெத்தி சுட்டி என்னது? நம்மனா கடையில் வாங்கி சாத்துவோம். அவர் புளி பல்ல கோத்து நெத்தி சுட்டி கட்டி சாத்துறாங்க பிள்ளைக்கு, குழந்தைக்கு. புளி பல்லாலே நடக்குது. முண்டெழு சினத்து செங்கன் முழவு முள் அறிந்து. முழவுனா முள்ளம்பன்றி, முழவுனா முள்ளமன்றி. முள்ளமன்றியோடைய அந்த பின்னாடி கூறு கூற அதில் முள் இருக்கும் தெரியுமா? முள்ளமன்றி முள்ளால் முதுகால தாக்கும். சிங்கம் புலியெல்லாம் கூட சாய்ச்சிரும். அது கிட்ட வந்ததுன்னா அதெல்லாம் வச்சுக்காது. சிங்கம் புலியெல்லாம் முள்ளமன்றிகிட்ட வச்சுக்காது. அதை வாழால் ஓங்கி அடிச்சதுன்னா அதை முள் பூராவே காலில் ஏறிட்டுனா எடுக்கவே முடியாது, பஞ்சா இருந்துச்சுனாக்க. அதெல்லாம் முள்ளமன்றிக்கிட்ட எதுவும் போகாதுங்க அதுக்கெல்லாம். புரியுதுல? முள்ளமன்றியை மனுஷன்தான் வேட்டையாடுவான்.
முள்ளமன்றி அம்பலத்தை கோத்து கொன்று அந்த முடியெல்லாம் பிடுங்கிட்டு சுட்டு தின்பது ட்ரைபுக்கிட்ட இன்னும் வழக்கத்தில் இருக்குது முள்ளமன்றி கறி. இவர்களால் அதை தின்பது வழக்கம் என்பதனால இவர்கள்ட்ட அந்த முள்ளமன்றி முள் நிறையா இருக்கும் இல்லையா, நிறையா சாப்பிட்ருக்காங்க இல்லையா, அதனால் அந்த முள்ளெல்லாம் கோத்து என்ன பண்ணுறாங்க, ஆபரணமாக அணிந்திருக்கிறாங்க. முள்ளமன்றி எப்படிப்பட்டதான்? மூண்டழு சினத்து செங்கன் முழவு. முள்ளமன்றி எப்படி இருக்கான்? கோபமோட செங்கன்னா சிவந்து இருக்கு. முழவு முள் அறிந்து, அந்த முள்ளமன்றியோட முள்ளை அறிஞ்சு என்ன பண்ணியிருக்காங்க? கோத்த நான் தரும் எற்று தாலி. அப்படி முள்ளமன்றி முள்ளால செய்யப்பட்ட தாலியை மார்பிள் நலங்கலர் மார்பில் தூங்க, அது தொங்குது. யாருக்கு? கண்ணப்ப நாயனாருக்கு அதை போட்டு வச்சிருக்கிறாங்க. முள்ளமன்றி முள்ளை கோத்து செய்திருக்கிறார்கள். பாசோடு மணியோடு ஆர்த்த பன்மணி சதங்க எங்க காசோடு தொடுத்த காப்பு கலன் புனை அரைஞான் சேர்த்தி தேசுடை மறுப்பில் தண்டை செருமணி குதம்பை மின்ன மாசொரு கோலம் காட்டி மறுகிடை ஆடும் நாளில். இல்லை அந்த குழந்தை எப்படி அணிகலன் அணிந்ததுன்னு சொல்லுறாங்க. ஏன் அதெல்லாம் சொல்றாருன்னா, குழந்தைன்னா அணிகலன்களை அணிந்திருக்கும். சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு வயசு ஒன்றரை வயசுல என்ன பண்ணிருப்பான், இடுப்பில் கட்டியிருக்கும், காலில் கொலுசு போட்டிருக்கும், கழுத்தில் செயின்லாம் போட்டுவிட்டுருப்போம். அது அப்படியே சும்மா ட்ரெஸ் பண்ணாமல் நடந்துட்டு இருக்கும் அங்கே எங்கேயும். ஞான சமுத்திரம் அப்படி தான் இருக்கார் 3 வயசு பிள்ளையா. அதை காட்டுறார். இதை வந்து அருணகிரிநாதரே போறார். கருவடைந்து பத்துற்ற திங்கள் பயிரிருந்து முற்றி கிளர்ந்து கதறியங்கை கொட்டி கிளர்ந்து வயதேறி. அந்த இதில் இடு குதம்பை பொற்சுட்டி தண்டை இவை அணிந்து அப்படின்னு இதெல்லாம் இப்போ குழந்தை பிள்ளைக்கு அணிவாங்கங்கிறத குறிப்பாக சொல்கிறாங்க. அதுபோல் இவருக்கும் அவங்களுடைய கலாச்சாரப்படி அதை அணிகிறார்கள்னு சொல்கிறார். அதனால காசோலி மணியோடு ஆர்த்த பன்மணி சதங்கை எங்க காசோடு தொடுத்த காப்பு. காசு என்ன காசுன்னா அது அவங்களுக்கு கிடைத்த காசு அதில் கோத்துக்கிட்டு இருக்கிறாங்க. காசு மாலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அதுதான். காசோடு தொடுத்த காலன் பூனை அரைங்கான் சேர்த்தி தேசுடை மறுப்பில் தண்டை. யானை தந்தத்தை கடைஞ்சி காலில் தண்டையாக போட்டிருக்காங்க. யானை தந்தை அவ்வளோ பெருசு இருக்குமா? துறையவன் பெரிய தந்தம். அது நடுப்புற கடைஞ்சிட்டா வெளியில் வட்டமாக தானே இருக்கும். அதுதான் காலில் போடக்கூடிய தண்டை அவர்களுக்கு என்று சொல்கிறார். சரிமணி குதம்பை மின்ன மாசரு கோலம் காட்டி மறுகிடையாடும் நாளில். அந்த அது அப்படிப்பட்ட அடிகள் அங்கே அணிந்து கொண்டிருக்கும் பொழுது தன்மலர் அலங்கள் தாதை தாய்மணம் கழிப்ப வந்து புண்ணிய கங்கை நீரில் புனிதமாம் திருவாய் நீரில் உன்னணைந்து அமுதமூறி ஒழுகிய மழலை தீஞ்சொல் வண்ணமென் பவளச் செவ்வாய் குதட்டிய வளரா நின்றார். ஒரு வருஷத்துக்கு மேலதான் பிள்ளை ஆம்பளை பிள்ளை ஓரளவுக்கு பேச ஆரம்பிக்கும். மழலை சொல் குழந்தை பிள்ளை பேசினா அப்பா அம்மாவுக்கு இனிமையாக தானே இருக்கும். குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதார்னார். தம்மில் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது அப்படிங்கிறது திருக்குறள். அதனால அந்த குழந்தை பிள்ளை எப்படி பேசுகிறார்? தன்னுடைய வாயினால பேசுகிறார். பேசும்போது எச்சி தெரிக்குமா? பொம்பளை பிள்ளை, ஆம்பளை பிள்ளைக்கு, பிள்ளை குழந்தைங்களுக்கு வாணி ஒழுகும், வாய் நீர், அதான் வாணிங்கிறது. வழியுமா பிள்ளைக்கு? அது என்னது? கண்ணப்ப நாயனாருக்கு. கண்ணப்ப நாயர் வாயிலேருந்து வழியுது, ஜொல்லு வழியுதுங்கிறீங்களா? சரி, அதான் எச்சில். அது என்னது? கண்ணப்ப நாயனாருடைய வாய் என்னது? பெருமானுக்குரிய பூஜை கலசம்
திருமண்டல நீர்.
இல்லையா? கங்கையிலும் புனிதமாம் தீர்த்தம்ங்கிறார் அதை சேக்கிழார் சாமி. கங்கை தீர்த்தத்தை விட புனிதமாக கண்ணப்ப நாயனாருடைய எச்சில் பட்ட நீரை தானே சாமி ஏற்றுக்கிட்டாரு. அதனால சொல்லுகிறார், புண்ணிய கங்கை நீரில் புனிதமாம் திருவாய் நீர் இல்லையா? அவர் குழந்தையா இருக்கும்போது அவருடைய வாயில் அவருடைய எச்சில் என்னது? புண்ணிய கங்கை நீரில் புனிதமாம் திருவாய் நீர்னர். யாருக்கு அது கிடைக்கும்? எச்சில் அப்படின்னாலே கீழானதுன்னு வச்சுட்டோம் நம்ம. கீழானது தான் வச்ச வைக்கணுமா வேற அதை? ஆனால் அவருக்கு வாய்க்கலசமாக வழிபாடு செய்யும் வேடன்னு அதை ஞானசம்பந்தரே பாடுறாரு. புண்ணிய கங்கை நீரில் புனிதமாம் திருவாய் நீரில் உள்நனைந்து அமுதமூறி ஒழுகிய மழலை தீஞ்சொல். அவர் வாயிலிருந்து புறப்படுற சூழலெல்லாம் என்ன இருக்கும்? அந்த கங்கையை விட புனிதமான தீர்த்தத்தினுடைய தன்மை ஏறி இருக்குமா? அப்பா அம்மா அப்பான்னு அழைக்குது அவங்க அப்பா அம்மாவை அந்த புள்ள. அதனால அவர்கள் மகிழ்கிறார்கள். வண்ணம் என் பவளச் செவ்வாய் குதட்டிய வளர நின்றார். குதலை, குதலைன்னா பேசுறது, மழலை சொல்ல பேசுறது. ஒரு நாள் அவங்க வீட்டில் விளையாண்டுட்டு இருக்குவார் வாசல்ல. சின்ன பிள்ளை, 1.5 வயசு 2 வயசு ஆகிட்டு சின்ன உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு. பக்கத்தில் புலி படுத்து கிடக்கு. என்ன புலி? என்ன புலி படுத்துருக்கோம்? பார்வை விலங்கு. ஏன்னா அவங்க வீட்டு வாசல்ல கட்டி கிடக்க பொழுதும் அந்த புலிகிட்ட போயிட்டார். என்ன இருந்தாலும் பார்வை விலங்கா இருந்தாலும் அதுவும் புலி தானே, இவருக்கு பழக்கப்பட்டதாக இருந்தாலும் சின்ன குழந்தையா இருந்தாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் இல்லையா? அந்த புலி ஆணு வாயை திறந்து கொட்டாய் விட்டது இல்லையா? அந்த வாயை உள்ள போய் கையை விட்டாராம் சாமி. உடனே எங்கள் அப்பா ஒரே பயம் வந்துட்டு, புலி கடிச்சிட்டா என்னடா பண்ணுறது புள்ளைய அப்படின்னு. ஒரு புலி பார்வை பேழ்வாய் முழை என. பேழ்வாய்னா பெட்டி மாரி திறந்திருக்கிற வாயின்னு அர்த்தம். ஒரு புலி பேழ்வாய் முழை, முழைனா பொந்து மாதிரி இருக்கிறதுனால அது வாய் உள்ள போய் கையை விட்டுருக்காரு சாமி. சின்ன குழந்தை இல்லை, அதனால் விளையாட்டுக்காக செய்கிறதெல்லாம். நாய்க்குட்டியெல்லாம் பிடிச்சி இழுக்கிறது, பூனைக்குட்டியை பிடிச்சி இழுக்கிறது, அதான் பார்க்குறோம்ல. இளங்கன்று பயமறியாது. ஒரு புலி பார்வை பேழ்வாய் முழையென பொற்கை நீட்ட பறிவுடை தந்தை கண்டு.
அப்பா பார்த்தா என்ன பண்றாரு, அது ஒன்றும் செய்யாதனால பயம் தாங்க முடியல, ஐயோ கடிச்சிட்டா என்ன பண்றது பிள்ளைய அப்படின்னு நினைக்கிறார் அவர். பரி உடை தந்தை கண்டு பைத்தழை கை கொண்டோச்ச, இதை செய்யாத திரும்ப சொல்லியிருக்கேன் கேட்கிறியா நீ, வாங்கி வா அடி வாங்குன்னு சொல்லி கையில இருக்க கடந்த சின்ன குச்சை எடுத்து அடிக்க போறார் பிள்ளைய. யார? கண்ணப்ப நாயனார, சின்ன பிள்ளைங்க. பைந்தழை கை கொண்டு ஓச்ச, ஓச்சானா அடிக்கிறதுக்கு ஓங்குவது தான், அடிக்கிறது இல்லை மிரட்டுறது. ஞான சம்பந்தர் அப்பா அப்படி தானே மிரட்டினாரு. பதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாது என தாதையார் முனிவர தான் நினை ஆண்டவன்னார். அதுபோல இவரும் அவரும் அவங்க அப்பாவுடைய எழுந்து என்ன யார் கொடுத்த எச்சில் மயங்கிட உமக்கு திட்டாரை காட்டுன்னு கேட்டார். அது கையை ஓங்கி. அதுபோல இவரும் அவங்க அப்பா என்ன பண்றாரு, புலி வாய் உள்ள கையை விட்டுட்டியே அப்படின்னு சொல்லி அங்கிருந்த பைந்தழை எடுத்து ஓச்சுறாரு. பறி உடை தந்தை கண்டு பைந்தழை கை கொண்டோச்ச இரு சுடர்க்கு ஒரு கண் தீர்க்கும் எழில் வளர் கண்ணேர் மல்கியே. உடனே பயந்துட்டார் Nayanar. சரி அப்பயோ அப்பா நம்மளை அடிக்க வந்தாரே, பயந்த உடனே அழு வந்துட்டு. கண்ணீர் எங்க இருந்து வருது? அவர் கண்ணிலிருந்து வருதான். அந்த கண்ணை எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க சேக்கிழார் சுவாமி. இந்த கண்ணு தான் நாளைக்கு சூரிய சந்திரனுக்கு வந்த துன்பத்தை தீர்க்க போகிறதுங்கிறார். அது என்ன சார் சூரிய சந்திரன்? சிவபெருமானுடைய கண்ணு ஒன்று சூரியன், ஒன்று சந்திரன் இல்லையா? சிவபெருமானுடைய கண்ணுக்கு குற்றம் வந்த போது இந்த கண்ணு தான் அதை போய் அங்கே உட்கார போகுது இல்லையா? அந்த கண்ணுலேருந்து தண்ணி வருது அப்படிங்கிறார் சேக்கிழார் சுவாமி. அது சொல்றாரு பாருங்க, இரு சுடர்க்கு ஒரு கண், ஒரு கண்ணா துன்பம், இரு சுடர் அப்படின்னா சூரிய சந்திரன், அது சுவாமியோடைய கண்ணு, ரெண்டு கண்ணு. அந்த கண்ணுல இருந்து ரத்தம் வரப்போகுது, அதை தானே இந்த கண்ணுல இருந்து பேத்தாங்க வைக்க போறாரு. அதனால இரு சுடருக்கு ஒரு கண் தீர்க்கும் எழில் வளர் கண். சிவபெருமானுடைய கண்ணுக்கே வைத்தியம் பார்க்கக்கூடிய கண்ணு இந்த கண்ணு. அந்த கண்ணுல இருந்து என்ன வருதாப்பா? நீர் வரதுங்கிறார். இரு சுடருக்கு ஒரு கண் தீர்க்கு. இதெல்லாம் நம்ம எண்ணி பார்க்குறோமா? குழந்தையா இருக்கும் பொழுது அந்த கண்ணுக்கு அந்த பெருமை இருக்குங்கிறத சேக்கிழார் சாமி எண்ணி பார்த்து நமக்கு எடுத்து காட்டுறாரு அதை இல்லையா? இதெல்லாம் நம்ம எண்ணி பார்ப்போம். அதை கண்ணப்ப நாயனார் அது கண்ணை தோண்டி வச்சார், அவ்வளோதான் நமக்கு தெரியும். இரு சுடருக்கு ஒரு கண் தீர்க்கும் எழில் வளர் கண்ணீர் மல்கி வரு துளி முத்தம். முத்து முத்தா சொட்டுதான் கண்ணீர். அப்பாவை பார்த்து பயந்து அழுகுறான் பிள்ளை, சொட்டு. உடனே அவங்க அம்மா ஓடி வந்து பிள்ளைய தூக்கி கொடுக்குறாங்க. என்ன பிள்ளைய என்ன சொன்னீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவங்க அம்மா கன்னத்தில் முத்தம் கொடுத்தாங்களாம் இல்லையா? இவங்க கொடுத்த முத்தத்தில் அவன் கண்லேருந்து விழுந்த முத்தம் மாறி போனது என்று சொல்லுகிறார். அம்மா கொடுத்த முத்தத்தில் இவர் கண்லேருந்து வந்த முத்தம் மாறினதுங்கிறார். வரு துளி முத்தம் அத்தாய் வாய் முத்தம் கொள்ள மாற்றி இல்லையா?
பிள்ளைய தூக்கி கன்னத்தில் முத்தம் கொடுக்குறான் அவங்க அம்மா தத்தை. இவன் கொடுத்த முத்தத்தில் அவர் கண்ணிலேருந்து இந்த முத்தம் என்ன ஆயிடுச்சான், காலி ஆயிடுச்சு. உடனே அம்மா முத்தம் கொடுத்தா பிள்ளை ஓகே ஓகே நம்ம ஒன்றும் தப்பு செய்யலை, அம்மா நம்மளுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கா அப்படின்னு நினச்சி பிள்ளை அழுவுறதை நிறுத்திட்டு என்று சொல்கிறார். இல்லை எண்ணி பார்க்கிறார். இந்த அனுபவம் எல்லாத்தையும் சேக்கிழார் சாமி அனுபவிச்சது, அதை நம்பால் கருணை கொண்டு நமக்கு எழுதி வச்சிருக்கிறார். அதெல்லாம் நாம் அனுபவிக்க கொடுத்து வச்சிருக்கிறதெல்லாம் இல்லையா? அப்போ இன்னும் பெரிய பிள்ளை ஆகிறார், ஒரு 4 வயசு 5 வயசு ஆகுது. வெளியில வந்துடுவார், தெரு விட்டு வீட்டை விட்டு தெருவுக்கு வந்துடுவார் விளையாட இல்லையா? இப்போ இது வரைக்கும் முத்தத்தில் நடக்குது. வீட்டுக்குள்ளே இருந்தார், முற்றத்தில் புளி கட்டி இருந்தது, அதுட்டு வந்து விளையாண்டார். இப்போ வெளியில வந்து தேர் ஓட்டுற வயசு, சின்ன பிள்ளையா பெரிய பிள்ளை, ஒரு 4 வயசு 5 வயசு ஆயிட்டு. துடி குரடு உருட்டி ஓடி தொடக்கு நாய் பாசம் சுற்றி பிடித்து அறுத்து எயின பிள்ளை பேதையர் இழைத்த வண்டல் அடிச்சிறு தளிரால் சிந்தி அருகுரு சிறுவரோடும் குடிச்சரி குரம்பயங்கும் குறுநடை குறும்பு செய்து. வெளில வந்து விளையாட ஆரம்பிக்கிறார் பிள்ளை சாமி. துடி குரடுனா, துடி அப்படின்னா உடுக்க, உடுக்கன்னா எப்படி இருக்கும், ரெண்டு பக்கம் பெருசாகவும் நடுப்புற சின்னதாகவும் இருக்கும். அதுல கவையினாலே இப்படி தள்ளுறது, இது குரடு. அது அந்த பனங்கா வண்டி, பனங்கா வண்டியில் தள்ளுறாங்களே எப்படி வச்சு அது போல, அதான் துடி குரடு. துடி குரடு உருட்டி அப்படி ஏதோ வண்டி உருட்டி ஓட்டுறார் சாமி. ஓடி தொடக்கு நாய் பாசம் சுற்றி பிடித்து அறுத்து. ஸோ விளையாட்டா நாய்களை பிடிக்கிறது. அங்கே அவங்கள்ட்ட விளையாடுறதுல நாய்ங்க, அங்கே நம்ம ஊரில் திருநாய் இருக்கிறது மாதிரி அங்கேயும் அவங்க வச்சிருக்காங்க நாயெல்லாம். அந்த நாயெல்லாம் அங்கேயும் இங்கேயும் ஓடுறது. அந்த நாயை ஓடி சென்று பிடிக்கிறது, கட்டி போடுறது, அப்புறம் அறுத்து விடுறது, இதெல்லாம் ஒரு விளையாட்டு அவங்களுக்கு. அதான் தொடக்கு நாய் பாசம் சுற்றி பிடித்து அறுத்து எயின பிள்ளை பேதையர. அந்த எயின பிள்ளை பேதையர்னா பெண் குழந்தைங்க. வேட்டு வீட்டு பெண்கள்லாம் என்ன பண்றாங்க, பெண் குழந்தைங்கள்லாம் இழைத்த வண்டல், வீடு கட்டி விளையாடுதுங்க எல்லாம். அது சிற்றில் இழைத்தல்னு பேர். ஆண்பால் பிள்ளை தமிழ்ல சிற்றில் சிறுவரை சிறுதேர், இது மூணும் நிறைவு ஆண்பால் பிள்ளை தமிழ். சிறு பறைனா மோளம் அடிக்கிறது. இந்த பையன் என்ன செய்வான், ஒரு வயசு 1.5 வயசு பிள்ளை நீங்கள் தீமிதிக்கு திருவிழாக்களை கூட்டு போங்க, மோளத்தை அடிச்சுட்டு வந்தானோ அதை கேட்பான். அதை வாங்கி அடிச்சுக்கிட்டு டொம் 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 டொம்னு அடிச்சுக்கிட்டு கிடப்பானுங்க. நம்ம இந்த சென்னையில் கூட இந்த போகி பண்டிகை வந்து அடிச்சுட்டு கிடக்கிறானுங்களே இல்லையா, அதான் சிறுபறை இல்லையா. அது மாதிரி மோளம் அடிச்சுட்டு கிடக்கிறது சிறுபறைன்னு பேர். எங்கள் ஊரெலாம் அடிக்க மாட்டாங்க அதெல்லாம், மோளம்லாம் அங்கெல்லாம் கிடையாது, இங்கே தான் அடிக்கிறாங்க அதெல்லாம். நான் பூரா தூங்க விட முதல் நாள் நைட்டாக ஆரம்பிச்சிருவான் இல்லையா.
இல்லை அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க. நான் முன்னாடி எம்ஜிஆர் நகரில் சோழப்பள்ளத்தில் தங்கியிருந்தேன். அங்கேயும் காலையிலே தொடங்கிடணும். ஒரு வருஷம்
சூரப்படத்துல இருக்கும் சார், அது ரொம்ப மோசம்.
போகி பண்டிகை அன்னைக்கு ஒரு நாள் வகுப்பு இருந்தது. இங்கே முடிச்சுட்டு மறுநாள் நான் பொங்கலுக்கு போனேன் இங்கேருந்து. அன்னைக்கு அதே மாதிரி போன வருஷம் பொங்கலுக்கும் போகி அன்னைக்கு இங்கே தங்கியிருந்தேன். அப்போயும் அது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஒன்று வந்துச்சு, அதனாலையும் இங்கே தங்கியிருந்தேன். காலையிலே போட்டானுவோம் 4 மணிக்கெல்லாம் அடிச்சு. அதான் சிறுபறை. அது ஊரில் பசங்க என்ன பண்ணுவானுங்கன்னா சாமி தூக்கி விளையாடுவானுங்க. அப்போ மோளம் அடிக்கிறது, தட்டெடுத்து அடிக்கிறது, இதெல்லாம் சிறுபறை. ஆடி 18க்கு அடிப்பாங்க பசங்க. ஆடி 18க்கு மாட்டு பொங்கலுக்கு இதெல்லாம் ஊரில் தட்டை எடுத்து டன் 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 அடிக்கிறது.
மாட்டுக்கு சாப்பாடு வைக்கணும்.
அப்புறம் சிற்றில் இழைத்தல்னா பொம்பளை பிள்ளைங்க வீடு கட்டி விளையாடும். மண்ணுனால வீடு கட்டி அதில் கோலம் போட்டு சாறாக்கி கறியாக்கி குழந்தைங்க விளையாடும். இந்த பயலும் என்ன பண்ணுவானோ அது உள்ளே பூந்து வீட்டை அடிச்சுட்டு வந்துடுவானோ போய், இல்லையா? இதுதான் சிற்றில் இழைத்தல்னு பேர். பெண் பிள்ளைகள் சிற்றில் இழைக்கிறத பற்றி அழகாக ஆண்டாள் பாடுவாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும் அது. நாமமாயிரம் ஏத்த நின்ற நாராயணா நரனே, உன்னை மாமிதன் மகளாகப் பெற்றால் எமக்கு வாதை தவிருமே. காமன் போதரு காலம் என்று பங்குனினால் கடைபாரித்தோம், தீமை செய்யும் சிறீதரா எங்கள் சிற்றில் வந்து சிதையேலேன்னு ஆண்டாள் தன்னை அந்த சிற்றில் வைக்கக்கூடிய பெண்ணா தன்னை பாவித்து கொண்டு, திருமால் வந்து கிருஷ்ணர் வந்து சின்ன குழந்தைய வந்து அந்த இதை வீட்டை இடிக்காத இடிக்காத, நான் வீடை சாதாரணமாக கட்டல, இந்த வீடு கட்டிக்கிட்டே முதுவெல்லாம் வலிச்சதுன்னு சொல்கிறான் அப்படின்னு அந்த இன்று முற்றும் முதுகுநோவ இருந்திழைத்த சிற்றில், முதுகுநோக அவன் வீடு கட்டினாங்களாம். நன்றும் கண்டரு நோக்கி நாங்களும் ஆர்வந்தன்னை தனிக்கிடாய், அன்று பாலகனாகி ஆளிலை மேல் துயின்ற மாதியாய் என்றும் உன்றனக்கு எங்கள் மேலிரும் எழாத பாவமே, எங்களை பாவமா நினைக்க மாட்டியா, முது வலிக்குது, எங்கள் வீட்டை இடிக்காத வீட்டை இடிக்காத அப்படின்னு அந்த பெண்கள் பாடுவது போல பாடுவது சிற்றில் பருவம்னு பேர். அந்த வீட்டை இடிக்காம அது சிற்றில். அது போல இவர் இங்கே வந்து எயின பெண் பிள்ளைகள் அவங்க வீடு கட்டி விளையாடுறத சாமி போய் இடிக்கிறார். பேதையர் இழைத்த வண்டல், வண்டல் அப்படின்னா வீடு கட்டி விளையாடுறது. அடிச்சிறு தளிரால் சிந்தி, சின்ன காலால அந்த வீட்டெல்லாம் என்ன பண்றாரு, போய் இடிச்சு விட்டுறாரு சாமி. அருகுரு சிறுவரோடோ, அங்கிருந்து வீட்டை அடிச்சுட்டு பக்கத்துல சிறுவர்கள்லாம் விளையாடுறான். அந்த பயலோட சேர்ந்து குடிச்சேரி குரம்பை எங்கோ குறுநடை குறும்பு செய்து தெரு பூரா இருக்கிற வீடு பூரா விளையாடுறாரு, ஓடுறாரு. உங்க அப்பா அம்மா தேடிக்கிட்டு இருக்கு, குழந்தைகளை தேடுறோம் இல்லையா? 2 வயசு புள்ள வெளில வந்து விளையாட ஆரம்பிச்சுட்டு என்ன பண்ணுவான்? என் பையனே பாருங்க, செத்த விட்டா போதும் தெரு மத்தியில் வந்து நிற்பான். கொஞ்ச நேரம் விட்டா ஓடி வந்து நாயை பிடிச்சி காற்று திருவி இதை கட்டி பிடிச்சி இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பான். செத்த நேரம் கண்டாக்க ஓடி மாட்டுக்கிட்ட ஓடிடுவான். 1.5 அது 2 வயசுனா அந்த பிள்ளைங்களுக்கு அதுதான் ஓடி தெருவில் வந்துடும். இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த காலத்தில் மக்கள் எல்லாம் பேதம் இல்லாமல் இருப்பாங்க. இப்பெல்லாம் கதவை சாத்திக்கிறாங்க இல்லையா, யார் வீட்டு பிள்ளை எங்கே போகுதுன்னு கண்டுபிடிக்க முடியாது இப்பெல்லாம். அப்போ அவங்க வீட்டில் எல்லாம் இந்த புள்ள வந்ததுன்னா இன்னார் வீட்டு புள்ள வந்து தூக்கி வச்சுப்பாங்க, பார்த்துப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க. அதெல்லாம் அந்த காலத்தில் உண்டு. அதெல்லாம் ஊடு ஊடாக போகிறாரு சாமி சின்ன பிள்ளையா. அடிச்சிறு தளிரால் சிந்தி அருகுரு சிறுவரோடும் குடிச்சேரி குரம்பையினர். குரம்பையினர் வீடு. எங்கும் குறுநடை குறும்பு செய், எல்லார் வீட்டுக்கும் சென்று குறும்பு செய்கிறார். அதை போட்டு உடைக்கிறது, இதை போட்டு உடைக்கிறது, இதெல்லாம் பண்றார். அப்படியாக அவர் 5 வருஷத்துக்கு வளர்ந்துட்டார். 5 ஆண்டு வயது வந்துருச்சு சாமிக்கு.